பொதுவா நாய்கள் அப்படின்னாவே பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. சின்ன குழந்தையிலிருந்து வயசான பெரியவங்க வரைக்கும் நாய்கள் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு அலாதி பிரியம் தாங்க. அதாவது வந்து அது நாட்டின நாய்களா இருந்தாலும் சரி, இல்ல வெளிநாட்டு ரக நாய்களா இருந்தாலும் சரி, நாய்கள் அப்படின்னா அது நாய்கள் தான் இல்லைங்களா? அது குட்டி குட்டி நாய்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் விளையாடுறதை பார்க்கும்போது அவ்வளவு சூப்பரா இருக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா நம்ம நாட்டின நாய்கள் அப்படின்னா அதுக்கு எப்பவுமே ஒரு தனி மரியாதை இருக்கு. அந்த மாதிரியான ஒரு கிணலுக்கு தாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். ஆமாங்க, நண்பர் திரு விஜேஷ் அவர்களை சந்திக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அவரோட பேரை கேட்டோன்னே உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பாத்தீங்க அப்படின்னா ராஜபாளையம் கோஆபரேட்டிவ் கெனல்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு அவர் சந்திச்சு நாட்டு இன நாய்களான, அதாவது தமிழ்நாட்டுக்கே அடையாளமான கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம் மற்றும் கோம்பை இன நாய்களை குறித்து அவர்கிட்ட வந்து முழுமையா கலந்து ஆலோசிக்க போறோம். அவரோட கிணல்ல எத்தனை வகை நாய்கள் இருக்கு, என்னென்ன பிரீட்ஸ் எல்லாம் வளர்த்திட்டு இருக்காரு, அது மட்டும் இல்லாம பப்பிகளை எங்கெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உழவுக்கு கை கொடுப்போம் தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப சேனலுக்குள்ள போவோம். பிரதர் வணக்கம். உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் நம்ம கிணல் எங்க அமைஞ்சிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வணக்கம், என் பேர் விஜேஷ் குமரன்.
ஓகே,
நம்ம கெனல் நேம் வந்து Rajapalayam cooperative kennels, proper Rajapalayam டவுன்ல லொக்கேட் ஆயிருக்குது.
okay, சரிங்க.
இப்போ நம்ம கெனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த நாயினமான ராஜபாளையம் நாயை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
ஓகே,
மெயினாக நம்ம கிட்ட ராஜபாளையம் டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 25 மேல் டாக்ஸ் இருக்குது.
ஓகே,
அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஜெய்ஜாண்டிக்கான மேல் டாக்ஸ் வந்து இருக்குது.
சரிங்க.
இந்தியன் சாம்பியனான டாக்ஸ் இருக்குது.
ஓகே,
இப்போ சிசியில் ஓடிட்டு இருக்க டாக்ஸ் இருக்குது.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி டாக்ஸு பார்க்குறதுக்கே உங்களுக்கு ஒரு நேரில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் விசிட் பண்ணியும் பார்க்கலாம்.
கண்டிப்பா.
ஒரு நாய்கள் சரணாலயம் மாதிரி இருக்கும். நம்ம ராஜபாளையம் நாய்க்குங்கிற ஒரு சரணாலயம் மாதிரி இருக்கும்.
அதாவது இது ஒரு கிணல் மாதிரியே இருக்காதுங்கிறீங்க பாக்குறதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ
அதாவது வந்து பாத்தீங்கன்னா பிரதர், ராஜபாளையம் அப்படின்னாவே ராஜபாளையம் நாய் தான் வந்து உடனே எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வருது.
கண்டிப்பாக ஆமாம்.
அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டி அப்படின்னு சொல்லி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
எதற்காக வந்து இந்த கிணல் ஆரம்பிச்சீங்க? எப்படி இந்த ராஜபாளையம் நாய்கள் மேல உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்தது?
ஆக்சுவலாக நான் சின்ன வயசுல இது எனக்கு ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பா தான் இதை ஆரம்பிச்சது.
சரிங்க.
அவங்க 90க்கு மேலே இருந்தே இதை ஆரம்பிச்சு கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டுறவு முறையில் ஆரம்பிச்சாங்க.
ஓகே,
அவங்க இப்போ பண்ணிட்டு இருக்க சமயத்தில் நாங்கள் இப்போ முன்னாடி வர்றதுனால எங்களுக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணி இதை இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வழி நடத்துனதுனால அவங்க கூட சேர்ந்து நாங்களும் இப்போ கண்டினியூ பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறோம்.
கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப கிணல்ல இவ்வளவு டாக்ஸ் வச்சிருக்கீங்க, கிட்டத்தட்ட 25க்கு மேற்பட்ட நாய்கள் ராஜபாளையம் மட்டுமே வச்சிருக்கோம்.
ராஜபாளையம் மட்டும் வச்சிருக்கிறோம். ஆமாம்.
இப்ப இவ்வளவு நாய்களை கிணல்ல வச்சிருக்கும் போது உங்களுக்கு அது ஒரு சிரமமான காரியமா தெரியலீங்களா?
இல்லை, மேக்ஸிமம் எல்லா நாயும் கண்ணு எண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 150+ டாக்ஸ் இருக்குது.
ஓகே.
மேக்ஸிமம் நம்ம ஷெட்டு வந்து பிரித்து வச்சிடுறோம். 3 to 4 shed இருக்கிறனால நம்மளுக்கு வந்து அது ஒரே இடத்துல இருந்தால் தான் ரொம்ப கஷ்டமாக தெரியும்.
ம். ஓகே. ஓகே.
தள்ளி தள்ளி நம்ம அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கிறனால நம்மளுக்கு கொஞ்சம் அதில் ஆர்வம் இருக்கிறனால வந்து அது நம்மளுக்கு வந்து ரொம்ப பெருசாக தெரியலைங்க.
ம். பெருசா தெரியல. ஓகே பிரதர், இப்போ நம்ம கிணல்ல இருக்கிற ஒவ்வொரு ராஜபாளையம் நாய்களை பத்தியும் தனிப்பட்ட முறையில பார்ப்போம்.
கண்டிப்பாக
அதோட குணநலன்கள் என்ன, அதோட பெயர் என்ன, அது வந்து எத்தனை நாட்களா நம்ம கிட்ட இருக்கு, அதை பத்தி அதோட கேரக்டரிஸ்டிக் எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
கண்டிப்பாக தான்.
பிரதர், இப்போ நம்ம கிணல்ல இருக்கக்கூடிய ராஜபாளையம் நாய்களை எந்த நாயை முதல்ல பார்க்க போறோம்?
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாமினே.
ஓகே.
இந்த இவர் தானே டாமிங்கிறவர்.
ஓகே.
ஆமாம், நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான பார்த்தாலே தெரியும். ஏஜ் ஆனாலும்
பிரம்மாண்டமான உருவத்துல இருக்கிறாரு, பாக்குறக்கே பயமுறுத்துறாரு.
ஆமாம் ஆமாம், இந்த சொல்லுவாங்களே வயசானாலும் ரஜினி சொல்லுவாங்கல்ல, அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க நல்ல ஒரு ஹெட்டெல்லாம் பாருங்க எப்படி இருக்காங்க.
அதான் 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 கண்டிப்பா நல்லா மேசிவா மஸ்குலரா இருக்கிறேன்.
ஆமா, இது வந்து 9 வயசுக்கு மேல ஆகுதுண்ணே.
என்ன வயசு ஆகுது பிரதர் இதுக்கு? 9 வயசுக்கு மேல ஆகுது.
ஆமாண்ணே.
Okay okay
ஆமா, அதுல வந்து டிபார்ட்மெண்ட் பப்பீஸு லைனேஜ் தான் நம்மள்ட்ட ஒன்று ஒன்றா இருக்குதுண்ணே.
ஓகே.
வெளியில ஒன்று ஒன்றா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அப்புறம் எங்க சித்தப்பாட்ட ஏற்கனவே இருந்தது, ஒன்று ஒன்றா நம்ம எடுத்தது தானே.
ஆ. ஓகே.
லைனேஜ் வைஸ் வந்து நம்ம கண்டிப்பாக கொண்டு போனாதான் இதில் வந்து நம்ம ப்ரீட் பண்ண முடியும், நல்ல ஒரு செக்மெண்டான டாக் வந்து நிப்பாட்ட முடியுங்கிறதுக்காக நம்ம லைனேஜ் வைஸ் ஒவ்வொரு இதுலேயும் வந்து வச்சிருக்கோண்ணே.
கண்டிப்பா. ஓகே. இப்போ இவரோட பேர் என்ன?
இவர் வந்து பீட்டர்ண்ணே.
பீட்டர்.
ஆமாம், பார்த்தா சைஸ் எப்படி இருக்கானே.
நல்லா ஜைஜாண்டிக்கா நல்ல ஹைட்டான உருவத்துல இருக்கிறாரு.
ஆமாண்ணே.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு குவாலிட்டியும் ஒவ்வொரு மாதிரி ஷேப் இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி ஹெட்டு எல்லாமே எல்லா லைனேஜஸ்லேயும் ஒவ்வொரு ஹெட்டு ஷேப்பு காதோட அமைப்பு எல்லாமே மாறும்ண்ணா.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாண்ணா.
இவர் யாரோட லைனேஜ்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இது வந்து நம்ம கான்கார்ட் கிணல் செல்வன் சார்னு சொல்லுவாங்க, தெரியும் எல்லாருக்கு.
சரி.
அவங்ககிட்ட இருந்து வந்த எடுத்த லைன்னா இப்படி ஒவ்வொரு லைன்லேயும் வந்து நம்ம தனித்தனியாக வச்சுருக்கோண்ணே.
ஓகே ஓகே. என்ன வயசு ஆகுதுங்க இதுக்கு?
இது கரெக்டாக 1.5 வயசு ஆகுதான், 1.25 வயசு தாண்டி இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. ஸ்டட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம், ஸ்டெட் அப்புறம் சிசி வாங்கி 2 சிசி வாங்கிருக்குண்ணா.
2 சிசி வாங்கியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், இன்னொரு சிசி பெண்டிங்கில் இருக்குண்ணா.
ஓகே ஓகே. பார்க்கறக்கே ரொம்ப அற்புதமா அழகான ஒரு குவாலிட்டியான ஒரு டாகை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா.
இவர் பார்த்தீங்கன்னா இவர் நேம் வந்து பீமா.
ஓகே.
நம்ம வீட்டில் பார்த்தோம்ல டாமி, அவரோட லைனேஜ் இவங்க.
ஆமாங்க.
இது கண்டிப்பா பாத்தீங்கன்னா இப்போ 3 இயர்ஸ் ஆகுது டாக்.
சரிங்க. Okay okay okay.
நல்ல ஒரு மேசிவ் டைப்பா இருக்கும், பாத்தீங்கனாலே தெரியும். ஹெட் டபுள் போன் சைஸ்ல இருக்கும் டாக்.
ஆமாம். Okay okay okay.
அப்படியே மேசிவ் டைப்பா இருக்கும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாண்ணே.
என்ன வயசாகுது பிரதர் இதுக்கு?
இது 3 இயர்ஸ் ஆகுதுன்னா ஸ்டெட்டு மேல் நம்மகிட்ட.
3 இயர்ஸ் ஆகுது.
இந்த மாதிரி நம்மகிட்ட ஒரு 10 மேல் இருக்குது.
ஓகே ஓகே. ஓ சரி.
ஆமா, 10 மேல் இருக்குது. ஃபீமேல் வந்து நம்ம கொடுத்து வச்சிருக்கோம் நிறைய. நம்மகிட்டே வந்து ஒரு 20 ஃபீமேல் இருக்குது. ஸோ எல்லாம் ஒன்று ஒன்று பார்ப்போம்.
ம் ம். நல்லா தலையை வந்து பார்க்குறதுக்கு நல்லா ஹெவி சைஸாக இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி. கொஞ்சம் அக்ரெசிவ்ங்களா?
இது ஆக்சுவலா நமக்கு அந்த சைடு வேற டாக்ஸ் இருக்கனால அதை பார்த்து அவங்க குலைச்சிட்டு இருக்காங்க.
குலைச்சிட்டு இருக்காங்க. Okay ஓகே.
ஆமா. இவர் பேர் பார்த்தீங்கன்னா ஜாக்கு. ஆமா, இவங்க வந்து ஆமா 2.5 இயர்ஸ் ஆகுது.
ஜாக்கு. ஓகே. ஆ.
2 வாட்டி சிசி வாங்கியிருக்காங்க.
ஓகே.
ஒரு இன்னொரு சிசி வாங்கினா சாம்பியன் ஆயிடுவாங்க.
ம் ம் ம்.
ஸோ இவர் நல்ல ஒரு ஸ்டெட்டு மேல் தான்.
ஓகே. என்ன வயசு ஆகுதுங்க?
இது 2.5 இயர்ஸ் ஆகுது.
2.5 இயர்ஸ். லிட்டர்மெண்ட் பண்ணியாச்சுங்களா? இது மேட்டிங்க்கு யூஸ் பண்ணியாச்சா?
ஸ்டெட் பர்பஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸ்டட் பர்பஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இவர் மாயா, ஒரு ஃபீமேலு.
ஓகேங்க.
ஆமாம், 4 இயர்ஸ் ஆகுது. நம்ம லிட்டர்மெண்ட்ல வச்சிருக்கோம், லிட்டர்மெண்ட் செக்ஷனுக்கு.
ஓகே. ஓ, இதுக்கு முன்னாடி ஏதாவது லிட்டர் ஆயிருக்குங்களா?
லிட்டர் ஆயிருக்கு. இயர்லி ஒன்ஸ் வந்து நம்ம லிட்டர்மெண்ட் எடுத்துருவோம்.
Okay okay.
ஆமாம், நல்ல ப்ரீடிங் ஃபீமேல்ஸ் மட்டும் நம்ம கையில் அடங்குற ஃபீமேல்ஸை நம்ம வச்சுக்கிடுவோம்.
சரிங்க.
மற்றபடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்ஸ் சொந்தக்காரங்களுக்கு கொடுத்து தான் நம்ம ஹோம் ப்ரீடிங் மட்டும் தான் பண்ணுவோம்.
ஹோம் ப்ரீடிங் தான் பண்றீங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா மேலுக்கு ஈக்குவலா நல்லா மேசிவான ஒரு சைஸ்ல இருக்குங்களே.
ஆமாம், ஹெவி சைஸாக வந்து ஹெவி நம்மளோட மேக்ஸிமம் வந்து ஹெவி சைஸ் டாக்ஸ் எல்லாம் எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்கு.
ஆமாம், இதில் ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்குன்னு சொல்லி டிஃப்ரென்ஷியேட் இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம்.
ஓகேங்க. ஓகே.
இவர் பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை.
குழந்தை பேரு வித்தியாசமா இருக்குங்களே.
ஆமாம் ஆமாம், குழந்தை. ஆக்சுவலாக இவர் ரொம்ப குழந்தைத்தனமாக இருப்பார். ஸோ வந்து குழந்தை குழந்தைன்னு கூப்பிட்டு குழந்தைன்னே வந்துருச்சு.
சரிங்க.
ஆமாங்க,
எத்தனை வயசு ஆகுது பிரதர் இதுக்கு?
இது 3 இயர்ஸ் ஆகுதுண்ணே.
ஓ, ஸ்டட் பர்பஸ்க்காக தான் வச்சிருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே. ரொம்ப அமைதியாக சாதுவா இருக்கே.
அதுக்காண்டி தான். இவர் பேர் டாங்கிலி. ஆமாம், இவர் ரொம்ப ஷை டைப்பு.
ஓகே ஓகே.
குட்டியில் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இல்லை, அப்படியே எல்லாத்தையும் பார்த்து முறைச்சிட்டே இருப்பாப்புல. அதுதான் இது பேர் டாங்கிலியே வச்சுருந்தோம்.
டாங்கில் யூனிவர்சிட்டிங்க.
ஆமாம், ஆனால் இப்போ வந்து அப்படியே மாறிட்டாங்க, கொஞ்சம் ஷையாக இருக்காங்க.
ஓகே ஓகே. ஷையா இருக்கிறாங்க. பிரதர், இப்போ Rajapalayam பப்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம்னு சொல்லணும். அந்த ராஜபாளையம் இனமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்தது. நம்ம எதற்காக வந்து இந்த ராஜபாளையத்தை எடுத்திருக்கிறோம், ஏன் வந்து இது மேல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டடா இருக்கும், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக ராஜபாளையத்தை நம்ம எடுக்கலைண்ணா.
ஓகே
நாங்கள் ராஜபாளையம் தான், நாங்கள் ராஜபாளையத்தை நாங்கள் தான் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே
ஸோ அதனால வந்து நம்ம எடுத்த டாக் கிடையாது இதெல்லாம்.
ஓகே
நம்ம கூட பிறந்ததுலேருந்து வளர்ந்த டாக்ஸ் தான் எல்லாமே.
ஓகே.
ஸோ நம்ம ராஜபாளையம் தான் நம்ம ஆர்ஜினே. ஸோ எல்லாமே வந்து ஒரு அந்த நம்ம விட்டு கொடுக்காம இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த ஃபர்ஸ்ட் இந்த ப்ரீடை வந்து முதல்ல இருந்து வளர்க்குறோம்.
ம். ஓகே.
என்னதான் நம்ம ஃபார்மில் அத்தனை நாய் வச்சிருந்தாலும் எங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரு 4 ராஜபாளையம் நாய் இருக்கும்.
இருக்கும்.
ஆமாம், நீங்களே பார்த்துருக்கீங்க.
Okay okay. இப்போ இந்த ராஜபாளையத்தோட தனிச்சிறப்புனா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக ஒன் மேன் டாக் தானே, ஓனருக்கு ரொம்ப அடாப்டிவாக இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆமாம், பார்க்கவே நல்ல ஒரு தோரணையாக இருக்கும், தனி சிறப்பு.
கண்டிப்பா.
ஹிஸ்டாரிக்கல் வைஸும் வந்து இது ரொம்ப பேர் போன நாய்.
ஆமா.
நம்ம இந்தியன் ஸ்டாம்ப்ல பார்த்தீங்கன்னா கூட தெரியும் அதோட பெருமைகள் வந்து.
ஓகே ஓகே. இதுக்காகவே தனியா இந்தியன் ஸ்டாம்ப்ல வந்து ராஜபாளையம் நாய்களை வந்து விட்டுருக்காங்க, ஸ்டாம்ப் தனியா விட்டுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து ஒர்க்கிங் டாக் அப்படிங்கிற ஒரு செக்டருக்குள்ள கொண்டு வரதா, இல்ல ஷோ லைன்ங்கிறக்குள்ள கொண்டு வரதா, இல்ல இது ஒரு கார்டிங் டாக்னு எடுத்துக்கிறதா, என்ன மாதிரியான ஒரு கேட்டகரிக்குள்ள இது அடங்கும்?
இது ஆளின் ஆளுக்கு எல்லாத்துக்குமே வந்துடும்ண்ணே. ஆமாம், ஒர்க்கிங் டாக்ஸ்லேயும் இது வந்துடும்.
ஓகே
இது ஆக்சுவலாக ஷோ பண்ணுறதுக்காண்டி இதை ட்ரெயின் பண்ணனால தான் டாக் அந்த மாதிரி நீங்கள் டேக் பண்ணி சிலமாகி நிற்கிது. இதை கார்டிங்க்கும் நம்ம கொண்டு வந்துடலாம்,
ஓகே ஓகே ஓகே. எது ஒர்க்கிங் டாகவும் யூஸ் பண்ண முடியும் இல்லைங்களா? இப்போ ராஜபாளையம் அப்படின்னாவே வந்து ராஜபாளையம் நாய்க்கு வந்து ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்தது. இப்போ இன்றைய சூழ்நிலையில இந்த ராஜபாளையம் நாய்களை யாரெல்லாம் வாங்குறாங்க, என்ன பர்பஸ்க்காக வாங்கிட்டு இருக்காங்க?
ஆக்சுவலாக இது வந்து பார்க்க அழகாக இருக்கும்.
ஓகே.
பார்த்தீங்களா எப்படி இருப்பா, ஒரு பிங்க் நோஸ் ஒரு அடையாளம் உள்ள நாயினால பொதுவாக வந்து வீட்டில் உள்ள லேடிஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நம்ம யார் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க, சும்மா பார்க்கணும்னு வந்திருக்காங்க.
ம்.
இங்கே இருக்க பப்பீஸை பார்த்து அழகா இருக்கே, நல்ல ஒரு ஒரு அழகா ஒரு முயல் குட்டி மாதிரி இருக்கே, அதை ஆசைப்பட்டு விரும்பி வாங்கிட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே Okay okay.
So அப்படி பார்க்கும்போது இதை பார்த்து அழகை பார்த்து வாங்குறவங்க நிறைய பேர். ஒரு ஆமாம்
நிறைய பேர் இருக்காங்க. அதோட அந்த பால் வண்ண நிறத்துக்காகவும் அதோட அந்த மூக்கு பிங்க் கலர்ல இருக்க அந்த அழகுக்காகவும்.
ஆமாம், அதோட ஆமாம் ஆமாம், அழகு வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து இதோட நடை, இது நிற்கிற ஸ்டைலு, அதோட
ம். ஓகே ஓகே. ஆ.
தலை அமைப்பு இதெல்லாம் பார்த்து வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். Okay okay
இதோட ஹிஸ்டாரிக்கல் பற்றி தெரிஞ்சு வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
okay okay
so அது மாதிரி எல்லாரும் சூட்டபுளாக அப்பார்ட்மெண்ட்ல எந்த இடத்துலையும் வளர்க்கலாம்.
okay.
இதை
நகர்ப்புறங்கள்லயும் வளர்த்துறதுக்கு வந்து இது சரியான ஒரு நாய் இனம் தான் இல்லைங்களா?
சரியான நாய் தான்
சரிங்க பிரதர், இப்போ இவ்வளவு தனிச்சிறப்புகள் வாய்ந்த இந்த ராஜபாளையம் நாய்களோட பப்பிகள் வந்து நம்ம கிட்ட சேல் ஆயிட்டு இருக்கா?
கண்டிப்பாக.
என்ன மாதிரி நம்ம பப்பிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எத்தனை நாள் பப்பிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதை பத்தி சொல்லுங்களேன்.
இப்போ ஆக்சுவலாக வந்து இதில் ஒரு சின்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குன்னா என்னன்னா, இந்த ராஜபாளையம் ப்ரீட் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ப்ரீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30%க்கு மேலே இந்த டெஃப்னஸ் ப்ராப்ளம் வந்து இதில் ரொம்ப வந்துட்டு இருக்குது.
ஓகேங்க. ம் ம். அதாவது காது கேளாக்காது, கேட்காம போறது.
ஆமாம் ஆமாம். ஓ, இது எதனால வருதுன்னா அதோட ஆல்பினோ Colour markings, அதுக்கப்புறம் வந்து இம்ப்ரீட்னஸ், இது ரெண்டு நாளே வருது.
ஓகே ஓகே. ம். okay ஓகே. இன்பிரீடிங்னால தான் மெயினாக வந்து அந்த காது கேட்காத தன்மை உருவாகுது.
ஆமாம், மெயின் first வந்து ஆல்பினோ, அது கலரோட அதோட கலரு, இன்னொன்று வந்து அதோட இம்ப்ரீட்னஸ்னாலே வருது.
Okay ஓகே ஓகே okay
ஸோ இதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல நம்பிக்கையானவங்ககிட்ட போய் எடுக்கும்போது இதோட பப்பீஸை ஃபஸ்ட்டு நல்லா செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
ஓகே
ஃபார்மில் இந்த இம்ப்ரீடிங் ப்ரீடிங்கு அப்புறம் இந்த டெஃப்னஸ் வர ப்ராப்ளமே கிடையாது.
ஓகே.
நம்ம இதுக்கு வந்து தனித்தனியாக வந்து ப்ரீடிங் செக்மெண்ட் தனியாக வச்சு தான் இந்த டாக்ஸை வந்து ஊக்கப்படுத்திட்டு இருக்கோம்.
ம் ம். Okay okay. இப்போ எத்தனை நாள் பப்பியை நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 35 to 40 days பப்பீஸாக கொடுக்குறோம். பப்பி டிபி இந்த வேக்சினேஷன் பண்ணி நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே ஓகே. கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பப்பீஸ் அப்படின்னா வந்து நம்ம ஒரு 35 to 45 days ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம சேலுக்கு கொண்டு வரோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
எங்கெல்லாம் நம்ம பப்பீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்?
இப்போ ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட் வந்து பஸ் அண்ட் ட்ரெயின் இது எங்கெல்லாம் போகுதோ எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம இதுவரை எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
ஆல் இந்தியா இல்லை எல்லா ஸ்டேட்டுக்கும் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம்.
கொடுத்துருக்கோம். நம்ம கிட்ட என்ன குவாலிட்டியில, அதாவது வந்து என்ன பிரைஸ் ரேஞ்சில் வந்து பப்பீஸ் அவைலபிள், எது ஸ்டார்டிங் பிரைஸ், எது எண்டிங் பிரைஸ்?
ராஜபாளையத்தில் பார்த்தீங்கன்னா 8,000லேருந்து உங்களுக்கு 40,000 வரை இருக்குது.
Okay okay
அதோட quality, head shape, bone weight, லைனேஜை பொறுத்து வந்து பப்பீஸோட ரேட் வந்து டிஃபர் ஆகும்.
okay okay ஓகே. ஒவ்வொரு இனவழிக்கும் தகுந்த மாதிரியான ஒரு ரேட் இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாக, ஆமாம்,
ஓகே பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க. எவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்களா நம்ம கெனல சுத்தி காமிச்சது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட எவ்வளவு Rajapalayam டாக்ஸ் இருக்கு அப்படிங்கறத காமிச்சிருந்தீங்க.
கண்டிப்பாக.
அந்த ராஜபாளையத்தோட தனிச்சிறப்பு என்ன அப்படிங்கறது எல்லாமே ரொம்ப விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுத்திருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாத்துக்கும் வந்து இது கட்டாயமா வந்து ஒரு உபயோகமான தகவலா இருக்கும். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம் பிரதர். அது வரைக்கும் உங்களோட கிணல் வந்து மென்மேலும் வளரணும்னு சொல்லி நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
தேங்க்யூண்ணா, thank you.
நன்றிங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.